வணக்கம் நேயர்களே! ஃபீபா இணையதள நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றோம். இந்த நாளிலே கூட நம் மத்தியில் Mrs Jyothi Ramesh அவர்கள் வந்திருக்கிறார்கள். Welcome ma'am. இவங்க ரிட்டயர்ட் ஃப்ரம் பெங்களூர். அ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னன்னா, anxiety. ஸோ anxietyனா என்ன? இத நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது? அத பத்தி தான் இன்னைக்கு பேசலாம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். Ma'am, thanks for coming and welcome to our show. So ம் ஓகே.
My pleasure.
அம் மேம், நேரடியா நிகழ்ச்சிக்கு போலாம். மேடம், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் வந்துட்டு anxiety வந்துட்டு ஒரு விடவே முடியாத ஒரு ஒரு சிம்ப்டம் ஒரு ஒரு சிம்ப்டம் இல்லாட்டி ஒரு பயம்னு சொல்ற சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? anxietyனா என்ன? அத எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? அத பத்தி சொல்றீங்களா?
Anxiety வந்து it will not differentiate in human beings.
ம்.
யாரையுமே அது you know இவங்களுக்கு கொடுக்கலாம் ஆங்ஸைட்டி, அவங்களுக்கு வேண்டாம் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை.
ஆ. ம்.
எந்த மாதிரி யார் மாதிரி ஜெண்டர் இல்லை, ஏழைன்னு இல்லை, பணக்காரன் இல்லை, இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி, எல்லாருக்கும் மனுஷன்னொன்னா ஆங்ஸைட்டி இருந்தே இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ ஆங்ஸைட்டி நான் என்னை பொறுத்த வரைக்கும் when we are looking at from the time when we are children, இப்போ புதுசாக ஒரு ஸ்கூலுக்கு குழந்தைய கூட்டின்னு போகிறோமா, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்ஹ்ம். ம். கரெக்ட்.
அதுக்கும் முன்னே போனோம்னாக்கா first I have to go to the mother.
ம்.
Because gender wise பார்த்தீங்கன்னா கூட அது ஆங்ஸைட்டி வேறு வேறு பார்க்காது, ஜெண்டர் கூட பார்க்காது அது.
ம். ம்.
கரெக்டுங்களா? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
கரெக்ட்.
அதில் என்னன்னா ஒரு மதர் ஆன உடனே எப்படி இருக்க போகிறது என் குழந்தை, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம்.
அந்த anxiety it spreads to the whole family also இல்லையா?
கரெக்ட்.
ஹஸ்பண்டுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது.
ம்.
அவள் இப்போ தான் உங்களுக்கு மெடிக்கல் லைனே தெரியும், எல்லாம் they make it so comfortable.
ம். ம்.
So ஆங்ஸைட்டிங்கிறது இது பொது, எல்லாருக்குமே வரும் அது.
ம். ம்.
ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு கொ- ஒரு மதருக்கு அப்படி ஆன உடனே என்ன பண்ணுறாங்க ஆங்ஸைட்டிக்கு?
ம்.
So people are making her trying to be comfortable.
ம். ம்.
அது ஃபர்ஸ்ட்.
ம்.
Then the husband is also anxious. That is one stage.
ம்.
நீங்கள் இப்போ student again if you go still behind, student life எடுத்துக்கோங்க.
ம். ம்.
So again I'll go back to the child.
ம்.
மதருக்கு ஸ்டார்ட் பண்ணேன், will go back to the child. ஒரு சைல்டுக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூல்னா you see children standing and crying together.
ம். ம்.
எல்லாம் ஒன்றா நின்று அழும்.
ம்.
கரெக்டுங்களா? ஒரு ரெண்டரை வயசு மூணு வயசுனா அது பார்க்கறச்சே பாவமாக தோணும்.
கரெக்ட். ம். ம்.
ஆனால் that is the way the child is handling.
ம்.
இப்போ அழுது என்ன ஆகுது, நம்ம நினைக்கிறோம் அது அழுது we have to console. They learn to இன்னொரு குழந்தை அழ- அழறதப்போ பார்த்துட்டு they stop.
ம்.
அப்புறமா அது இன்னொரு குழந்தை அந்த அழ அழுதுகிட்டே இருந்தா யாரோ இன்னொன்று போய் அதை சமாதானம்.
ம்.
அப்படி என்ன ஆகுதுனாக்கா they also learn to manage. So from there it starts.
ம்.
This is anxiety. Anxiety is a discomfort.
ம்.
இங்கிலீஷில் சொல்ல போனோம்னா அது ஒரு மாதிரி ஒரு உள்ளேந்து ஒரு க டிஸ்கம்ஃபர்ட்டு, ஒரு fear.
ம். ம்.
It may be of anything, of the unknown or something that you are not familiar with.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏதோ உங்களுக்கு தெரியாது, புது விஷயம், ஒரு இன்டர்வியூ போகணும், இல்லை ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பெங்களூர் சொல்லணும்னா நிஜமாக நான் சொல்லியே ஆகணும்.
ம். ம்.
பெங்களூரில் இப்போ இந்த ஷோக்கு நான் வரணும்னா எனக்கு ஆட்டோ கிடைக்குமா இல்லையா, யோ ஒன் ஹவருக்குள்ளே போகலாமா, அது கரெக்டாக அந்த அது ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும்.
ம். ம்.
Because I am ஒரு மாதிரி நம்ம டைம் மெயின்டைன் பண்ணோம் இல்லையா?
ம். ம்.
இங்கே இந்த ஸ்டூடியோவில். So that is also one small anxieties these are.
ம்.
But நம்ம வந்து this is basically anxiety according to me.
ம்.
அது போக போக அது விளைவு வந்து வேறு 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 மாதிரி ஆகும். As you grow up it வேறு வேறு மாதிரி ஆகும். It depends on the situation anxiety.
ம். ம்.
This is the basic thing about anxiety நான் புரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி.
ம். ம். Okay.
I hope I am answered.
Yes, yes. Very well. So இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது சிறு பருவத்திலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
ஆமாம்.
பட் அது இது நாளடைவுல சிறு குழந்தைகளும் சரி, வாலிப காலத்துல வந்தா இந்த ஆங்சைட்டி தான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயோ, ஒரு டிப்ரஷனுக்குள்ளேயோ தள்ளப்பட்டு சில கா சில நேரத்தில அவங்கள மரணத்தையே சந்திக்கக்கூடிய நிலைமை வந்துருது.
ஆமாம். Correct, correct.
So அத எப்படி நம்போ அ ஐடென்டிஃபை பண்றது? அத நம்ம எப்படி சால்வ் பண்றது? அத பத்தி சொல்றீங்களா?
ஸோ இப்போ வாலிபத்தை மட்டும் பேசலாம்.
ம்.
கரெக்ட்டுங்களா?
ம்.
I got your point.
ம்.
இப்போ பாருங்க, சிறுவத்துலேருந்து வருது.
ம்.
இப்போ home.
ம்.
Home is a very important place.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
That is the world which the child start. எல்லா ஒரு ஹியூமன் பீயிங்கும் வீட்டில் இந்த வீடுன்னு நான் சொல்கிறதுனா ஒரு ரொம்ப ஒரு ஐடியல் வீடுங்கிற மாதிரி நான் சொல்ல.
ம். ம்ஹ்ம்.
இப்போது இப்போ கூட இன்னைக்கு கூட ஏழை ஏழ்மை இருக்கவே இருக்குது.
ம்.
அந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து வர பசங்களும் அப்படிதான்.
ம்.
அவங்க என்ன ஸ்ட்ரெஸ் லெவலோட வராங்க.
ம்.
ஸோ இப்போ நம்ம நான் வந்து ஒரு ஐடியலாக ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஹோம்லேருந்து வர ஒரு சைல்டை பற்றி தான் பேசுகிறேன்.
ம். ம்.
ஏன்னா நான் அது கம்பேர் பண்ண போனேன்னா அது ஒரு பெரிய டிபேட்டபிள் சப்ஜெக்டே ஆகிடும்.
ம்.
அது சொசைட்டியில் இந்த மாதிரி உங்க அந்த நான் வந்து ஒரு ஹோம், ஒரு கம்ஃபர்டபுள் ஹோம்லேருந்து அந்த குழந்தைக்கு whether girl or boy anxiety.
ம். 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 ம்.
First I talk about girls.
ம்.
கேர்ள்ஸுக்கு பியூபர்ட்டி.
ம்.
பியூபர்ட்டி வரும்போது ரொம்ப பசங்களுக்கு பாடிலி சேஞ்சஸ் அது புரியாது.
ம்.
அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி ஆகும்போது எப்படி இருக்கணும் அண்ட் பயாலஜிக்கலி டோட்டல் சேஞ்ச் இருக்கும் டீன்.
ம். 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 ம்.
ஆச்சா, அப்போ என்ன அது அம்மாட்ட பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறாங்க.
ம்.
சம் சில்ட்ரன் are basically அவங்களுக்கு பை நேச்சர் அவங்களுக்கு எதுவே இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி சின்னதுலேருந்து வருது அது.
ம். ம்.
சில பசங்களுக்கு அது சின்னதுலேருந்து ஒரு இன்செக்யூரிட்டிலே சொல்லணும்னா இன்செக்யூரிட்டிலேயே வராங்க பசங்க.
கரெக்ட். ம். ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன ஆகுது, வளர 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 அவங்களுக்கு they try to alienate them அப்படின்னு தனிமை.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்கள வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் கேர்ள்ஸு அவங்களுக்கு என்ன சொல்லணும், இது நேச்சுரல், இதை பற்றி பயந்துக்காத, அப்புறம் உன் கிளாஸில் எல்லாருக்கும் இருக்கும், டீச்சர்கிட்ட பேசணும்.
ம். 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 ம்.
அப்புறம் பசங்க சில பசங்க எல்லார் சிலர்கிட்ட தான் பேசுவாங்க. ஸோ அந்த பொண்ணை கவனிக்கணும்.
ம். ம்.
What we can do, I am telling the problem as well as the solution ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன்.
கரெக்ட். கரெக்ட்.
அப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தை இப்போ ஒரு மா சம் ரிலேட்டிவ் கிட்ட ஃப்ரீயாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட் கிட்ட, ஃப்ரெண்டோடைய அம்மா கிட்ட ஃப்ரீயாக இருப்பாங்க, இல்லை அப்பா கிட்டேயே ஃப்ரீயாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
அம்மா கிட்ட கொஞ்சம் some girls are like that.
ம்.
அதை கண்டுபிடிச்சி கொஞ்சம் அவங்களுக்கு you have to make them feel emotionally comfortable.
ம். Correct.
அது கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிற அந்த இதை தனியாக உட்காத்தி வச்சுன்னு என்ன உனக்கு என்ன ஆயிட்டுருக்கு, why are you alone, நீ ஏன் மிங்கிள் ஆக மாட்டேங்கிற, அப்போ புரியும்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அது செகண்ட் பாய்ஸ்.
ம்.
பாய்ஸ் என்னன்னாக்கா they are exposed to so much.
ம்.
வீட்டிலேருந்தே அவங்களுக்கு எக்ஸ்போஜர் ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கும் பியூபர்ட்டிக்கு சேஞ்சஸ் இருக்கும், பயாலஜிக்கல் சேஞ்சஸ் இருக்கும்.
ம். ம்.
பட் அவங்களுக்கு என்னன்னா உள்ளேருந்தே ஒரு masculinity, you know, they want to முன்னிலேருந்தே அவங்களுக்கு ஒரு மாதிரி காங்கரிங் டைப் ஆட்டிடியூட் இருக்கும், டாமினேட்டிங் ஆட்டிடியூட்.
ம். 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 ம்.
அது சூழ்நிலை, society is also like that. My point is ரெண்டு பேருக்கும் எந்த ரிலிஜன் ஆனாலும் religion gives a lot of comfort.
ம். ம்.
அது வீட்டில் ஒரு சூழ்நிலையில் மொள்ள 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 you must introduce அவங்களுக்கு, இல்லை இது யூஷுவல், இது natural, so whatever you feel comfortable.
ம். ம். ம்.
நீ கண்ணு மூடின்னு உட்காந்து உட்காந்துட்டு what are the thoughts that are, I'm not talking talking about religion, I'm not talking about meditation.
ம்.
கண்ணு மூடின்னு உட்காரும்போது what is that which is disturbing you? Five minutes உட்காந்தாக்கா it is but very natural.
okay. ம்.
கண்ணு மூடி உட்காந்திங்கன்னா it will come.
ம்.
ஓ எனக்கு இன்னைக்கு நாளைக்கு எக்ஸாம், ஓ இல்லை எனக்கு அவ என்னவோ சொன்னா எனக்கு அது பிடிக்கல, எனக்கு இன்னைக்கு பஸ்ஸு கிடைக்குமோ இல்லையோ, so many things will be there.
okay. ம்.
அதை பேசணும். அதை பேசுகிற அந்த இதை ஃப்ரெண்ட்லியாக ஒரு பர்சன், ஒரு அடல்ட், நம்மளும் we have gone through இல்லையா, அதை கவனித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் we must try to do தட்னு என்னோட ஃபீலிங்.
ம். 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 கரெக்ட். ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஸோ எந்த மாரி இப்போ நம்ம வாலிப காலத்துல எந்த மாதிரி ஒரு ஆங்சைட்டி வருது? ஸோ இப்போ எடுத்து இப்போ வாலிப காலத்திலேயே எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இப்போ இருக்கிற அ பிரஷர் வந்துட்டு இப்போ now academic started. So pressure வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு அவங்களோட எஜுகேஷன் தான்.
exactly.
இப்போ நம்ம பயாலஜிக்கல் பார்த்தோம், அவங்களுடைய இது பார்த்தோம். But education wise as a youngsters அவங்க எந்த மாதிரி ஆங்சைட்டி வந்துட்டு அ அ அவாய்ட் பண்ணலாம்?
ம்
ம் ஏன்னா நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ வந்துட்டு சிச்சுவேஷன்ஸ் வந்துட்டு இன்னொருத்தர கம்பேர் பண்றது தான்.
ம் ம் ம்.
காம்படிஷன், கம்பேரிசன் தான் அது ஒரு அந்த ஆங்சைட்டிக்கு தள்ளப்படுறாங்க. அத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி, அத எப்படி நம்ம கான்கர் பண்ணலாம்?
இப்போ டூ லெ லெவல்ஸில் நான் சொல்லணும்.
ம்.
பேரண்ட்டுக்கு சொல்கிறேன். இப்போ பேரண்ட் யாராவது பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தைய புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம் அது.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
குழந்தைங்கள்லேயே சின்னது பெருசுக்குள்ளேயே டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை கம்பேர் பண்ணாதீங்க.
ம்.
ஃபஸ்ட்டு திங் குழந்தைங்கள, after all it is your child, you are a different person. அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அப்புறமா ஒரு குழந்தையில இருக்கிற குட், அப்புறமா அகடமிக்ஸ் மட்டும்தான் லைஃப்லன்னுட்டு நான் I don't agree.
ம்.
இன்னிய இப்போ இருக்கிறதுல என்னென்னா கைண்ட்னஸ், வேல்யூஸ்.
ம்ஹ்ம். ம்.
அதுக்கு நீங்கள் ரிலிஜனே பார்க்க வேண்டாம், வேல்யூஸ் முக்கியம்.
ம். ம்.
ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம பசங்களுக்கு என்ன வேல்யூ சொல்லி கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
It's all right, failure is all right.
ம்.
Main madam, failure is all right, it's a stepping stone சொல்லி கொடுக்கணும்.
Very good. ம்.
That is the first thing a parent has to do.
ம்.
Parents புரிஞ்சுக்கணும் இது.
ம்.
அவங்களே எவ்வளோ ஃபெயிலியூர்லேருந்து தானே வந்திருக்காங்க.
கரெக்ட்.
அது எப்படி நீங்கள் ஒன் ஷாட்ல எல்லாம் ஆயிடணும்னு நினைக்கலாம்? தப்பு இல்லைங்களா?
ஆமா.
அதுவே ப்ரெஷர்.
ம்.
டோ உங்கள் ஆங்ஸைட்டியை குழந்தை மேலே போடாதீங்க.
ம்.
Second point.
ம்.
உங்களால் ஏதோ அச்சீவ் பண்ண முடியலையா, அதனால அதை இது இப்போலேருந்து நான் பண்ணி வந்தேனே, எங்கே ஸ்விம்மிங் எனக்கு தெரியாது, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சும்மா சிரி ஒரு மாதிரி சொல்கிறேன், ஸ்விம்மிங் எனக்கு தெரியாது, நான் இல்லை இல்லை என் குழந்தை ஸ்விம்மிங் பண்ணியே ஆகணும், அந்த மாதிரி ப்ரெஷர் க்ரியேட் பண்ணாதீங்க.
ம். ஓகே. ஓகே. Okay.
Maybe the child wants to learn guitar.
ம்ஹ்ம்.
புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு நாள் உட்காந்து புரிஞ்சுட்டு, there is so many things எவ்வளோ இருக்கு இல்லையா, அதை புரிஞ்சுட்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசி, ஸோ மோஸ்ட் சிங்கிள் பேரண்ட்ஸ் இருப்பாங்க அவங்க.
ஆமா. ம். ம்.
இப்போ சைல்டு சைல்டு என்ன பண்ண, சில்ட்ரன் என்ன பண்ணணும், ஒரு சிம்பிள் டாக்டிக் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க பசங்களுக்கு இது.
ம். ம். ம்.
இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சுருக்கேன், ஃபஸ்ட்டு டெஸ்ட் வருது, இதுதான் நான் I tell all the children because I am into out of passion I'm teaching.
ம்ஹ்ம். ம். ம்.
I was not a teacher, but இப்போ பேஷன்னால நான் பசங்களுக்கு கொஞ்சம் என்னென்னவோ சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் என்ன சொல்கிறேன் நான் பசங்களுக்கு, ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து மானிட்டரிங் வச்சுக்கணும், யாரையும் கேட்காதீங்க.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் எனக்கு சிக்ஸ் சப்ஜெக்ட்ஸில் என்ன மார்க் வந்தது, நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் எனக்கு முப்பத்தஞ்சே வந்திருக்கலாம், நெக்ஸ்ட்டு முப்பத்தாறு வரணும், முப்பத்தஞ்சுக்குன்னு கம்மி வரக்கூடாது ஒரு சப்ஜெக்டில்.
ம். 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 ஓகே.
இன்னொரு சப்ஜெக்ட் செவன்டீன் வந்துன்னு வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் வரக்கூடாது, செவன்ட்டி ஒன்னு கூட வரலாம்.
ம்.
அப்படி நீங்கள் மானி இது ஒன்பதாம் கிளாஸ் பசங்களுக்கு சொல்கிறேன், சின்னதுக்கு பாவம் அது புரியாது, நைன்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்குலாம் புரியும்.
ம்.
இப்படி நீ செல்ஃப் மானிட்டரிங் பண்ணிட்டீங்கன்னா அப்போ அப்படின்னா நான் நைன்டி ஃபைவ் எக்தம் போக முடியாது இல்லையா, ஒரு ரேடியாக நம்ம கார் ஓட்ட முடியுமா? முடியாது இல்லையா.
இல்ல.
ஃபஸ்ட்டு ந நடக்கணும், அப்புறமா தானே ஓட முடியும். அப்படி ஸோ சிக்ஸ்டி பர்சன்ட்லேருந்து சிக்ஸ்டி டூ போங்க, சிக்ஸ்டி த்ரீ போங்க, அப்புறமா நான் எங்கே மிஸ்டேக் பண்ணேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
This is a very good method.
ம்.
அது it builds confidence also also I have told my friend, அவ்வளோ அவ்வளோதான். அவ சொல்கிறப்போ அந்த பசங்ககிட்ட பேசுகிறப்போ நாங்கள் இப்படி தான் பேசுகிறோம்.
ம்ஹ்ம்.
நீ ஒரேடியாக I don't aim at something which you can't achieve. உங்களால் இப்போ இன்றைக்கே நான் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓடி something which you can't achieve. உங்களால் இப்போ இன்றைக்கே நான் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓடிடுறேன்னு நினைக்கக்கூடாது.
ம்.
ஒரு கிலோமீட்டரில் ஸ்டார்ட் பண்ணோம், ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர்.
ம்.
இப்போ இந்த டெஸ்ட்டில் நான் இவ்வளோ வாங்கினேன், ஓகே மேத்ஸில் நெக்ஸ்ட் டைம் அட்லீஸ்ட் நான் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி ஒன்னாவது வாங்கணும், இங்கே நான் மைனஸ் ப்ளஸ் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படி நினச்சா என்ன ஆகும் தெரியுமா?
ம்ஹ்ம். ம்.
கோல் கூட அச்சீவபிள் கோல் வச்சுக்கணும், நம்மளால் எது முடியும்.
ஓகே. ம்.
This is my suggestion to children.
Okay. Very nicely told. இப்போ anxiety அ ஒரு அகாடமிக்ல பார்த்தோம். ஸோ anxiety வந்துட்டு அகாடமிக்ல மட்டும் இல்ல. சம்டைம்ஸ் வந்துட்டு அவங்க சுத்தி நடக்கிற சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ அத எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இப்போ சப்போஸ் அகாடமிக்ல they'll be very good.
ம்
But மத்த விஷயத்துல வந்துட்டு பயந்திருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் கூட அவங்களால எப்படி ஐடென்டிஃபை பண்ணி how to overcome anxiety அதை சொல்றீங்களா?
ம் அது child you're talking about how the child ah ம்.
I'm talking about child to teenage, teenage to youngsters, young adult மாதிரி.
அதான் யங் அடல்ட் என்ன பண்ணணும்னா மெயின்லி இப்போ நீங்கள் வெரி குட் எக்ஸாம்பிள்.
ம்.
நான் எத்தனையோ பசங்களை பார்த்துருக்கேன், அகடமிக்ஸில் நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க, confidence level will be zero.
ம். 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 <laughs>
அது எதனால சொல்லுங்க?
ம்.
வீட்டில் அந்த ப்ரெஷர்.
ஓகே.
அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அகடமிக்ஸ் மட்டும்தான் ஒன்றுமே இல்லை. இங்கே பேரண்ட் ரோலு இதுதான் ரொம்ப important.
ம். ம்ஹ்ஹ்ம்.
But as a child இப்போ யங் அடல்ட்ஸ்க்கு எப்படின்னாக்கா, ஓகே எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி இருக்கு, அரவுண்ட் மீ என் சுற்றில யார் இருக்காங்க, அவங்கெல்லாம் இவ்வளோ அகடமிக்ஸில் நைன்டி பர்சன்ட் வாங்கலைன்னா கூட சிரிச்சுட்டே இருக்காங்களே, இப்போ எவ்வளோ நல்லா ஆடின்னு இருக்கா, அவங்கள பார்த்து ஏன் நம்ம இப்படி இல்லை, கொஞ்சம் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும்.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் அது கெப்பாசிட்டி இருக்கும்.
ம்.
நம்ம வந்து அது தட்டி எழுப்பணும்.
ம்.
நான் அகாடமி அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். காத்தால எழுந்த உடனே கண்ணாடியில் பார்க்கணும்.
ம்.
இது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் நான் சொல்லித் தருவேன் யூஸ்வலி.
ம். ம்ஹ்ம்.
கண்ணாடிக்குள்ளே பார்த்துட்டு you have to talk to our self.
ம்.
இன்னைக்கு நான் what is worrying me, எனக்கு என்ன இன்னைக்கு எழுந்த உடனே என்ன, எந்த சப்ஜெக்டா, இல்லை அவள் பேசுகிறதா, இல்லை நான் அந்த டீச்சர்கிட்ட பேசுகிறதா, இல்லை எனக்கு இன்னைக்கு டிபேட் பண்ண சொல்கிறாங்களா, எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கேன், அப்படியா, சரி stage fear is bothering me, அதை ஐடென்டிஃபை பண்ண.
ம். ம்.
அது உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கக்கிட்ட பேசணும்.
ம்.
அதை
கம்யூனிகேஷன்.
Very important.
ம். கரெக்ட்.
உள்ளே மனசுக்குள்ளேயே வச்சுட்டா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது நாளைக்கு நீங்கள் தான் சஃபரர்.
ம்.
அது அது இன்னைக்கு சின்னதாக ஒன்று வளர்ந்து நாளைக்கு பெரிய மரம் ஆகிடும். அது அப்புறமா நீங்கள் அகடமிக்ஸில் யூ இன்ஜினியரிங்ல எல்லாம் பண்ணுவீங்க, கம்பெனிக்கு போவீங்க, you have not touch that aspect at all.
ம். ம்ஹ்ம்.
அது அப்படியே வேண்டாம் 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 அப்படியே பண்ணிட்டு போகணும். Suddenly you are asked to speak, அப்போ ரொம்ப கஷ்டம் ஆகும் இல்லையா?
ம். கரெக்ட்.
அதனால் அப்புறமா இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, இன்னொருத்தரை பார்த்து கற்றுக்கணும்.
ம். ம்.
அது ரொம்ப இருக்குது லைஃப்பில்.
ஓகே.
இன்னொருத்தரை பார்த்து நம்ம தப்புனாலும் சரி சரினாலும் சரி, அவங்க தட் பா அந்த பையன் இல்லை அந்த பொண்ணு இந்த தப்பு பண்ணிருக்கு, நம்ம அது பண்ணக்கூடாது, பாயிண்ட் நம்பர் ஒன்.
ஓகே.
அவங்க நல்லது பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே நம்ம அவங்கக்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கலாம். இது ரெண்டு டீனேஜர்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்சர்வ் அப்சர்வ் பண்ணணும்.
ஓகே.
And self analysis. Self analysis ஒரு அதுவும் எக்ஸ்ட்ரீம் போகக்கூடாது. எதுவுமே நான் எல்லாத்துலேயும் சரி என்னத்துலேயும் சரி, அந்த that is that is also bad. அது எக்ஸ்ட்ரீம், அது அப்படியும் பண்ணக்கூடாது.
ம். ம்ஹ்ம்.
நம்ம என்னவா இருக்கோமோ we have to, நான் என்ன அதான் கண்ணாடியில் பார்க்கணும்.
ம்.
கண்ணாடியில் பார்க்கும்போது I am my best friend இல்லையா?
கரெக்ட்.
என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்டு. கண்ணாடி பொய் சொல்லுமா?
பொய் சொல்லாது.
நான் நம்மளை பார்க்கும்போது அது நீ இது இல்லை நீ இதுன்னு சொல்லுமா? சொல்லாது அது இல்லையா?
சொல்லாது.
நீ கோவம் பார்த்தீங்கன்னா கோவம் தான் காமிக்கும். அப்படி கண்ணாடி is your best friend, mirror is my best friend.
Best friend. Very nicely told. Ma'am.
நீ கோவம் பார்த்தீங்கன்னா கோவம் தான் காமிக்கும். அப்படி கண்ணாடி is your best friend, mirror is my best friend.
Best friend.
Very nicely told. Ma'am, அ இப்போ வந்துட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம் வேஸ், அ எந்த மாதிரி ஒரு அ அ எப்படி நம்ம பார்த்துக்கலாம், ஒரு ஒரு ஃபியர் வந்தா, anxiety வந்தா பார்க்கலான்ட்டு. But is there a a psychological effect உங்கள பொறுத்த மட்டும் இல்ல, எதனா சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் உண்டா anxiety பத்தி? பட் இருந்தா, அந்த மாதிரி இருந்தா எந்த மாரி ஒரு அம் ஒரு ways, how to find the ways, எந்த மாரி ஒரு வழிய கண்டுபிடிச்சு நம்ம எப்படி அத வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி அத வந்து நீக்கணும். அத பத்தி சொல்றீங்களா?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் தான் ஆங்ஸைட்டி வருமான்ற உங்கள் கொஸ்டின்.
ம். ம். கரெக்ட்.
இது வந்து மெடிசன், மெடிக்கல் லைன் போனால், நான் மெடிக்கல் இது இல்லை, பட் நான் பார்த்ததுல it is correct.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா சப்கான்ஷியஸில் நமக்கு ஏதோ ஒன்று ஹர்ட் ஆயிருக்கும்.
ம். ம்.
அதை நம்ம ஹேண்டில் பண்ண தெரியாமல் அது ஒரு மாதிரி ஆங்ஸைட்டியாக மாறலாம்.
ம்ஹ்ம். ம். ம்.
It is possible.
ம்.
அப்புறமா அது வந்து அ- இன்னொன்று சொல்கிறேன், ரொம்பவும் நம்ம அது மேலே கா இப்போ இந்த காலத்தில் I think too much of focus ஆயிட்டு இருக்கு அந்த விஷயத்து மேலே.
ம்.
சென்சிட்டிவ் ஆயிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு சென்சிட்டிவ் அப்ரோச்.
ம்.
சின்ன சின்ன விஷயமும் கெட்டிங் டோட்டலி அஜிடேட்டட், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு.
ம்.
பட் முன்னெல்லாம் பாருங்க, நீங்கள் நாங்கெல்லாம் வளர்ந்த டைமில் எத்தனையோ பேர் பக்கத்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாலும் திட்டுவாங்க நம்மளை.
ம். ம்ஹ்ம்.
அதை வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா வந்து அது ஒரு ஆங்ஸைட்டி பண்ணிட்டு ஒரு டாக்டர் கிட்ட அழைச்சின்னு போகிற வரைக்கும் எல்லாம் my mother would not have, இல்லைங்களா?
இல்ல.
ஒத்துக்கிறீங்க இல்லையா? அது மாதிரி பேரண்ட்ஸ் ஆல்சோ சின்ன சின்ன விஷயங்களை பெருசு பண்ணக்கூடாது.
கரெக்ட்டு. Okay.
That will help the child also. Psychological comfort கொடுக்கும் அது.
ம். ம்.
அந்த பயம், அந்த வெளியில் யாரோ திட்டுனாங்க, அப்படியா, போனா போகிறதுன்னு ஒரு அஹ் நான் அக்கம் பக்கம் ரிலேட்டிவ்ஸு அப்படிலாம் சொன்ன.
ம்ஹ்ம்.
அது கொஞ்சம் எல்டர்ஸ் எஸ்பெஷலி அது எதுக்கு அந்த இது வந்துட்டு இருக்குன்னு அனலைஸ் பண்ணணும்.
ம். ம்.
சும்மா சப்போர்ட் பண்ணக்கூடாது. சிம்பிள் எக்ஸாம்பிள், பஸ் பஸ்ஸில் உட்காந்துருக்கப்போ ஒரு பொண்ணு, she is very tall, இவ்வளோ ஒரு எல்டர்லி பர்சனுக்கு விடுமாங்கிறப்போ அந்த குழந்தை நான் எழுந்திருக்க மாட்டேங்கிறது.
ம்.
அப்போ அந்த அம்மா என்ன சொல்லணும்? The mother has to say, போனா போகிறதுமா, வயசானவங்க, விட்டுணும்.
ம். ம்.
பட் அதை விட்டுட்டு இல்லை என் பொண்ணு எழுந்திருக்க மாட்டேங்கிறா, அது தப்பு இல்லைங்களா?
ம்.
This is value.
ம்.
ப்ளஸ் அந்த குழந்தைக்கு இப்படி எல்டர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும், சீட்டு விட்டு கொடுக்கணும், நீ பரவாயில்ல, நீ நிற்கலாம்.
ம்.
எவ்வளோ விஷயம் வருது பாருங்க.
Correct, correct, correct.
அது மாதிரி எல்டர்ஸுக்கு அந்த ரோல் இருக்குது.
ம்.
இது சப்கான்ஷியஸ் லெவலில் வர அந்த சைக்காலஜிக்கல் டிஸ்கம்ஃபர்ட்.
ம்.
நான் how to ஹேண்டில்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அது போக போக கவனித்து யாரோ ஒருத்தர் எதுக்குமே நம்ம வந்து we have to have a stable mind கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
ஆங்ஸைட்டி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம்னாக்கா, we should also analyse the other person.
ம்.
அந்த இன்னொருத்தரை பற்றி யோசிக்கிற அந்த இதை ஃபீலிங்கை வளர்த்தணும்.
ம்.
அப்போ அது என்ன ஆகும்? Oh, my feeling only is important, whatever I feel is most important. எனக்கு இப்போ ரோட்டில் அந்த ஆட்டோக்காரன் அடிச்சுட்டான், என்ன ஏன் அதான் எனக்கு, that is not, நீயும் தப்பு பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்ரோச் சொல்லி கொடுக்கணும்.
ம். ம்.
Maybe you have committed கோவம் வர்றது நியாயம்தான்.
ம்.
ரோடு அவனும் கூட தான் அவன் வந்துட்டு இருக்கான். Road is bad.
ம். ம்.
போனா போகிறது, அவ்வளோதானே.
ம்.
ஓகே, அவங்ககிட்ட சொல்லிட்டு ஓகே, அவன் சாரி சொன்னானா, அந்த பொண்ணு வந்து சொல்லுது, அம்மா சாரி ಹೇಳ್தான்.
ம்.
அப்போ நீ you could kept quiet இல்லையா?
ம்.
சாரி சொன்னா கூட இல்லை நான் see I am telling these kind of things also can help. Stress லெவலை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா life is itself full of stress these days.
ம். Correct, correct.
அது ஒத்துக்கணும் இல்லையா? Whether you like to you want to, நீ வந்து I am not a social person, நான் இதில் தனியாக இருக்கேன்னு அப்படி வாழ முடியுமா?
Absolutely correct. முடியாது.
முடியாது இல்லையா? This is part of life இல்லையா?
ம். correct. மேம், நீங்க ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள் சொன்னீங்க. உங்களோட எக்ஸாம்பிள், அதாவது உங்களுடைய லைஃப் பத்தியே சொன்னீங்க. உங்க பெ பெரியவங்க அ சொன்னா. ஸோ அதே ஒரு ஆடியன்ஸுக்கு ஃபைனலா நம்ப உங்களோட அட்வைஸ், ஸோ உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நீங்க ஏதாவது அ வியூவர்ஸ்க்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டா, இப்போ அங்சைட்டின்னு ஒண்ணு வரும்.
ம் ம்
அது வந்து நம்மளால தடுக்க முடியாது. பட் அது வந்தா நம்ம அத மேற்கொள்ள முடியும்ன்ற ஒரு பாசிட்டிவ் எ எடுத்துக்க முடியும் நல்லா சொன்னீங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ம்
ஸோ உங்களுடைய life experience plus what is the best advice that you can give to our viewers who are facing anxiety? அதாவது நம்மளுடைய வியூவர்ஸுக்கு anxiety face பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க எந்த மாரி அட்வைஸ் குடுப்பீங்க?
ஒன்று என்ன சொல்லுவேன் தெரியுமா? anxiety பாருங்க, it will be very it be very wrong.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ somebody is going, I have to tell this, யாரோ one woman, you know people they find it very difficult. Domestic வயலன்ஸில் எடுத்துக்கலாம். எப்படி அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கனாக்கா they will find நான் சொல்கிறது ஒன்றுமே அவங்களால புரிஞ்சிக்க முடியாது.
ஓகே. ம், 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 ம். கரெக்ட்.
ஸோ நம்ம வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை எனக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு.
ம். ம், ம், ம்.
பட் இது நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஜெனரலாக இருக்கிறது.
ம். ம்.
ஒரு ஸ்பெசிஃபிக் சுச்சுவேஷன் எடுத்து நான் சொல்ல முடியாது.
கரெக்ட்.
அதுக்கு வேறு லெவல்லே இருக்கும் அதுக்கு.
ம்.
பட் ஜெனரலாக நான் பேரண்ட்ஸுக்கு அண்ட் டீன் யங் அடல்ட்ஸுக்கு சொல்கிறது என்ன, எதையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிற அவசியம் இல்லை லைஃப்பில்.
யங்கர். இல்ல.
கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாம்.
ம்.
அப்புறமா இன்னொன்று என்னென்னா, ஏதோ ரொம்ப it is disturbing Meena, give yourself some time.
ம்.
அப்புறமா best solution to ninth standard, நான் இது பண்ணி நான் சொல்லிட்டு இருக்கேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் பசங்க ஏதோ ரொம்ப it is upsetting, you write about it.
ம். ம்.
எழுதிட்டு after one hour you read it, tear it and throw it.
ம். ம்.
That really helps.
Correct.
It really helps students.
ம்.
அப்புறமா even though parents also, elders also can try that. அது எழுதிட்டு உங்களுக்கு என்ன பாஷையில் எப்படி தோன்றதோ எழுதிட்டு அழுது அழுக வருதா, அழுது அழுது எழுதுறீங்க.
ம்.
எங்கள் அம்மா போனப்போ I'm telling you, ரொம்ப அழுகை வந்துட்டு இருந்தது அப்போது.
ம். ம். ம்.
யார்கிட்ட எல்லாம் யாருக்கு இருக்கு time?
ம், ம்.
So I wrote it down. அப்புறமா I threw it. That has helped me.
Very nice. Ma'am, thank you. நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். எங்களுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி info at the rate FEBA India dot O R G. நன்றி.